வணக்கம் நண்பர்களே, BUBBLE BABY TAMIL சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம காய்கள் பற்றி பார்க்க போறோம். கத்தரிக்காய், இது கத்தரிக்காய். பாகற்காய், இது பாகற்காய். வெண்டைக்காய், இது வெண்டைக்காய். பரங்கிக்காய், இது பரங்கிக்காய். முருங்கைக்காய், இது முருங்கைக்காய். வாழைக்காய், இது வாழைக்காய். சுரைக்காய், இது சுரைக்காய். அவரைக்காய், இது அவரைக்காய். பீர்க்கங்காய், இது பீர்க்கங்காய். கோவைக்காய், இது கோவைக்காய். கொத்தவரங்காய், இது கொத்தவரங்காய். சுண்டைக்காய், இது சுண்டைக்காய். வெள்ளரிக்காய், இது வெள்ளரிக்காய். புடலங்காய், இது புடலங்காய். பச்சை மிளகாய், இது பச்சை மிளகாய். பூசணிக்காய், இது பூசணிக்காய். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.